Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, என்னடா நிஷாவுக்கு இவ்வளோ கோவம்? ஆமாங்க, நம்ம கதிரேசன் ரேணுகாவை கூப்பிட்டுட்டு நேராக மல்லி வீட்டுக்கு போயிட்டாருங்க. இதனால நிஷா செம்ம கோவத்தில் ஒரு தப்பான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவங்க என்ன தப்பான முடிவு எடுக்கிறாங்க, இதனால என்ன பாதிப்பு வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது எப்படி நடந்துச்சுன்ற விஷயத்தை பற்றி பேசலாம், பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னா நிஷா சும்மா இல்லாமல் கதிரேசன் கிட்ட கேட்குறாங்க, நீங்க இருந்தாலும் போய் போய் இவ்வளோ கேவலமா நடந்துப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா அப்படின்னு சொல்ல, இது கதிரேசன் சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் நானும் என் பொண்ணு ரேணுகாவும் நான் மல்லி வீட்டுக்கு போறது உறுதி, அதுல எந்த மாத்தம் இல்லை, நாளைக்கு கிளம்ப தான் போறோம், நீ வரியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, நான்லாம் அங்க வரல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவங்க ஓவரா பண்றாங்க. இதனால ஒரு செம்ம காண்டாயி, நீ இருந்தா இரு இல்லைனா இரு, நாங்க தான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் கிளம்பி போயிட்டு மல்லி வீட்டுல என்ட்ரி கொடுக்குறாங்க. ஆமாங்க, மல்லி வீட்டுல மாசா கிளாஸா என்ட்ரி கொடுக்குறாரு நம்ம கதிரேசன். ஆனா நம்ம மல்லியோ வாங்க ரேணுகா வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க. ஆனா ரேணுகாவோ நான் வரல அப்படின்னு சீன் போடுறான். ஆமாங்க, சொத்துக்காக தாங்க ரேணுகா இவ்வளோ வேலையும் காட்டுறா. சுட ரேணுகா விஷயத்துல இவ்வளோ பிளான் பண்ணி இவ்வளோ மாஸ்டர் மைண்டோட வேலை செய்யறா. அப்படி இருக்கிறப்போ அவங்க ஏன் இந்த மாதிரி பண்றாங்க, வரமாட்டேன்னு சீன் போடுறாங்க அப்படின்னு நானும் ஒரு எதிர்பார்த்தேன். ஆனா அது சும்மாங்க லைட்டா அப்படி டிமிக்கி வேலை காமிச்சு தான் மற்ற சீன்லாம் போடணும், அதனால தான் அப்படி பண்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் மல்லி சீரியல ஒரு மாதிரியா போக போகுதுங்க. ஆமாங்க, நிஷா தான் இப்போ ரேணுகாவுக்கு மிகப்பெரிய எதிரி. ரேணுகா வந்து சொத்து திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா வயசுல சுடர் வந்திருக்கா. ஆனா சுடருக்கே பெருசா ஆப்பு வைக்கிறதுக்கு நம்ம நிஷா கிளம்பிட்டாங்க. இனி இதுக்கப்புறம் என்ன பெரிய ஆப்பு வைக்க போறாங்க, எப்படி வைக்க போறாங்க, அது லட்டுல வைக்க போறாங்களா சாப்பாட்டுல வைக்க போறாங்களா அப்படின்னு கேக்குறீங்களா? அது என்ன ஆப்பு ஏதுன்றத அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேம் எப்பயும் பண்ற சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. பிடிக்காத கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க, இதனால தான் வீடியோ பிடிக்கலன்னு சொல்லிட்டு. ஓகே, சரி, ஓகே. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன், இன்னொரு பக்கம் ரஞ்சிதா. ஆமாங்க, அவன் நேராக நிஷா வீட்டுக்கு போயிட்டு இருக்கா. கரெக்டாக இந்த டைம்ல ஓகேங்களா, நிஷா அவ வீட்டுக்கு நம்மளோட ரேணுகா போறாங்க வீட்டை விட்டுட்டு. இதனால இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, யாரான்னு கேட்டிங்களான்னா வேற யார், ரஞ்சிதா தான். அங்கே போயிட்டு எப்படியாவது கன்ஃபியூஸ் பண்ணி நிஷாவை குழப்பி எப்படியாவது பேசி சமாளித்து அவளை நைஸாக கரெக்ட் பண்ணி ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அந்த பிளான் சொதப்புமா சொதப்பாதா, நிஷா கெட்டிக்காரியா இல்லை டுபாக்கூரா இல்லை ஏமாந்துருவாளா, இது மாதிரி நிறைய கேள்விகள் எனக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் எனக்கு நிஷா மேலே நம்பிக்கை இருக்குங்க. நிஷா அவ்வளோ சீக்கிரம்லாம் சொத்தெல்லாம் ஏமாந்துட மாட்டா. வேணா ராஜேஸ்வரி கிட்ட இருக்கிற சொத்தையும் சேர்த்து வேணா பிடுங்குவா. அப்பேற்பட்ட கெட்டிக்காரி தான் நம்ம நிஷா. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, இதெல்லாம் எப்படி நடக்க போகுது அப்படின்னு நினச்சாலே ஒரே சஸ்பென்ஸாக இருக்குது. ஸோ இப்படியே மல்லி சீரியல் போகுமா, இதுக்கப்புறம் வேறு ஏதாவது நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்குறீங்களா? இதுக்கப்புறம் தாங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம். நம்ம கதிரேசன் இவ்வளோ நாள் மிஸ் பண்ண சந்தோஷம் ஓகேங்களா, பொண்ணோட பாசம், பிரிவு, மாப்பிள்ளை அப்படின்ற உறவு, இதை எல்லாத்தையும் இனிமே தான் அனுபவிக்க போகிறார். இதுக்கெல்லாம் காரணம் யாரான்னு கேட்டால் நம்ம மல்லி. ஆமாங்க, மாசாப்த மல்லி தான் எல்லாத்துக்கும் காரணம். ஸோ அவங்க தான் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க போகிறாங்க நம்மளோட கதிரேசனுக்கு. ஸோ இதை கதிரேசன் கடைசி வரையும் மறக்காமல் நன்றியோட இருப்பாரா மாட்டாரா அப்படின்றதாங்க இப்போதைக்கு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அவர் என்ன பண்ண போகிறார் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க ஏன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஏன் எதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கல அப்படின்றத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. Thank you so much. Tata, see you, bye bye.